அவங்க அப்பா, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, மாமா யாருமே சினிமாவில் இல்லை. அவர் மட்டும் தனி ஆளாக சுயம்புவாக முன்னேறினார் விஜயகாந்த். ஆரம்பத்தில் அவர் கொஞ்சம் காட்டு மிராண்டித்தனமான நடிப்பு தான் இருந்துச்சு. இந்த பல்ல கடிக்கிறது, சண்டை போடுறது, இது மட்டும்தான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வெஸ்டர்னைஸ் ஆனார். வெஸ்டர்னைஸ் ஆனதுக்கு முக்கிய காரணம் ராதிகா. ராதிகா விஜயகாந்த் கூட படங்கள் நடிக்கும் பொழுது அவரை மாற்றினார். அதுக்கப்புறம் தான் பெல் பாட்டம், கோட்டு, சூட்டெல்லாம் போட்டு அசத்துனார். எத்தனையோ நடிகைகள் கேப்டன் விஜயகாந்தை திருமணம் செய்ய விரும்பினார்கள். ஆனால் எங்கள் அப்பா அம்மா பார்த்து வச்ச பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி அனுசரித்து போயிருந்தால் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் நிச்சயமாக சொல்கிறேன், கேப்டன் விஜய் முதல்வர் ஆகியிருப்பார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். Madras Movie சேனல் நேயர்களே, இப்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு கேப்டன் விஜயகாந்த் புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக சினிமாவில் அரசியலை பிட்டு பிட்டு வைத்தவர் விஜயகாந்த். துணிச்சலுக்கு மறுபெயர் விஜயகாந்த் என்பதுதான் குறிப்பிடத்தகுந்தது. விஜயகாந்தை பொறுத்தவரையில் அவர் எம்ஜிஆருடைய ரசிகர். எம்ஜிஆர் படங்களை பார்த்துத்தான் சினிமாவுக்கு வந்தவர். மதுரையை சேர்ந்தவர். திரும்ப சினிமாவில் எந்தவித பின்புலமும் இல்லாதவர் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர் ஒரு விநியோகஸ்தருடைய கடிதத்தை வைத்துத்தான் சென்னையில் சினிமா வாய்ப்பு தேடினார். ஆனால் அவருக்கு வலதுகரமாக இருந்து உதவியவர் அவருடைய நெருங்கிய நண்பர் ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தர். விஜயகாந்துடைய தாய்மொழி தெலுங்கானாலும் அவர் தமிழ் மீது வைத்துள்ள பாசம் அளப்பெருக்கரியது. அதே போல் விஜயகாந்த் இந்து, ஆனால் அவர் லுங்கி கட்டாத இஸ்லாமியராக இப்ராஹிம் ராவுத்தருடன் நெருங்கிய பாசத்துடனும் நண்பருடனும் வாழ்ந்து வந்தார். இப்ராஹிம் ராவுத்தர் சொன்னால் விஜயகாந்த் சொன்ன மாதிரி, விஜயகாந்த் சொன்னால் இப்ராஹிம் ராவுத்தர் சொன்ன மாதிரி. விஜயகாந்திடம் போய் கால் ஷீட் கேட்டோம்னா முதல்ல போய் ராவுத்தரை பாருங்கள், அவர்கிட்ட கதை சொல்லுங்கள், அவர் கதை சொல்லி பிடிச்சிருந்தா பண்ணுவோம், மேற்கொண்டு பேசுவோம்னு சொல்லிடுவார். அந்த அளவுக்கு உயிரும் மூச்சுமாகவே விஜயகாந்தும் ராவுத்தரும் வாழ்ந்து வந்தார்கள். ஆரம்பத்தில் ஒரு காலகட்டத்தில் 2 படத்தில் நடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கும்போது வில்லனை நடிக்கிற ஒத்துக்கிட்டார் விஜயகாந்த். ஆனால் இப்ராஹிம் ராவுத்தர் தான் தடுத்து நிறுத்தினார். அங்கே தான் ஒரு நல்ல நண்பனுக்கு அடையாளமாக இப்ராஹிம் ராவுத்தர் வாழ்ந்தார். என்னென்னா, விஜயகாந்துக்கு தோளோடு தோள் கொடுப்பது மட்டுமல்ல, அவருடைய வாழ்வில் முக்கிய அங்கமாக கலந்து கொண்டார் இப்ராஹிம் ராவுத்தர். எப்பெல்லாம் விஜயகாந்த் நடித்த படங்கள் சோர்வாகி கொஞ்சம் மார்க்கெட் இல்லாமல் போதோ அப்போல்லாம் ராவுத்தர் பிரம்மாண்டமான படங்களை நிறைய செலவு செய்து எதிர்பார்ப்பு இது ஓடுமா ஓடாதாங்கிறதெல்லாம் இல்லாமல் விஜயகாந்துக்கு பட வசூலை அள்ளி கொடுத்து விஜயகாந்த் மார்க்கெட்டை ஏற்றியவர் இப்ராஹிம் ராவுத்தர் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். எம்ஜிஆர் வீட்டு சமையலறையும் ஜெயிலில் உள்ள சமையலறையும் எப்படி நெருப்பு அணையாமல் இருக்கிறதோ, அடுப்பு வேலை செய்து கொண்டே இருக்கிறதோ, அதே போல் கேப்டன் விஜயகாந்துடைய சமையலறையும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது எப்போன்னா திருமணத்துக்கு முன் ரோஹிணி லாட்ஜில் தங்கியிருந்தார் கேப்டன் விஜயகாந்த். அப்போது சினிமாவில் வாய்ப்பு தேடி வர்றவங்க சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் திணறுவாங்க. அவர்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக முதல்ல சான்ஸ் தேடுகிற உதவி இயக்குநர்கள், சான்ஸ் தேடுகிற நடிகர்கள், சான்ஸ் தேடுகிற கேமராமேன்கள் எல்லாம் வந்து ரோஹிணி லாட்ஜில் சாப்பிடுவாங்க. காலையில் இட்லி, தோசை, சட்னி, வடை. அதேமாதிரி மத்தியானம் சாப்பாடு, ஃபுல் சாப்பாடு. சில கலைஞர்கள், வாய்ப்பை தேடுகிற கலைஞர்கள் மத்தியானம் வருவாங்க, ஃபுல் கட்டு கட்டிட்டு போயிடுவாங்க. அப்படி வாய்ப்பு தேடியவர்கள் நிறைய பேர் ரஜினிகாந்த் விஜயகாந்தால் வாழ்வு பெற்றிருக்கிறார்கள். விஜயகாந்த் வந்து படிப்படியாக முன்னேறியவர், பின்புலமே இல்லாமல் முன்னேறியவர். அவங்க அப்பா, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, மாமா யாருமே சினிமாவில் இல்லை. அவர் மட்டும் தனி ஆளாக சுயம்புவாக முன்னேறினார் விஜயகாந்த். ஆரம்பத்தில் அவர் கொஞ்சம் காட்டு மிராண்டித்தனமான நடிப்பு தான் இருந்துச்சு. இந்த பல்ல கடிக்கிறது, சண்டை போடுறது, இது மட்டும்தான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வெஸ்டர்னைஸ் ஆனார். வெஸ்டர்னைஸ் ஆனதுக்கு முக்கிய காரணம் ராதிகா. ராதிகா விஜயகாந்த் கூட படங்கள் நடிக்கும் பொழுது அவரை மாற்றினார். அதுக்கப்புறம் தான் பெல் பாட்டம், கோட்டு, சூட்டெல்லாம் போட்டு அசத்துனார் விஜயகாந்த். விஜயகாந்துக்கு டாக்டர் கலைஞர், முத்தமிழ் தலைவர் கருணாநிதி தான் மதுரையில் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடத்தி வச்சார். அந்த கல்யாணத்துக்கு நான் பத்திரிகையாளனாக சென்றிருந்த நினைவு ஞாபகம் இருக்குது. பத்திரிகையாளர் மேலே அலாதி பிரியம் விஜயகாந்துக்கு. எல்லா படத்துக்கும் முதல்ல படத்தை பத்திரிகையாளர்கள் போட்டு காப்பிட்டு கிஃப்ட்டு கொடுக்குற வல்லவர். பேனாலேருந்து பேண்ட் செட்டு வரை பத்திரிகையாளர்களை கொடுத்து மகிழ்ந்தவர். அதாவது எம்ஜிஆர் வந்து பிறர் கொடுத்து மகிழ்ந்தவர் போல விஜயகாந்தும் பிறர் கொடுத்து மகிழ்வார். இப்ராஹிம் ராவுத்தரும் அதுக்கு உதவுனார். எத்தனையோ நடிகைகள் கேப்டன் விஜயகாந்தை திருமணம் செய்ய விரும்பினார்கள். ஆனால் எங்கள் அப்பா அம்மா பார்த்து வச்ச பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி அவருடைய இனத்தைச் சேர்ந்த தெலுங்கு பெண் பிரேமலதாவை திருமணம் செஞ்சாங்க. பிரேமலதா திருமணம் செய்யும் பொழுது தமிழ் சரியாக படிக்க எழுத தெரியாது. விஜயகாந்த் திருமணம் செய்ததுக்கு அப்புறம் அவருடைய நடவடிக்கைகள் மாறுதல் ஏற்பட்டது. எல்லா பொறுப்புகளையுமே பிரேமலதா ஏற்றுக்கொண்டார். ராவுத்தரை கட் பண்ணிட்டார். ராவுத்தரை கட் பண்ணது விஜயகாந்துக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது மட்டுமல்ல, பல நண்பர்கள் விஜயகாந்தை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டனர். இதெல்லாம் உண்மை. அதுக்கப்புறம் அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்கினார். அரசியல் கட்சி தொடங்கினா ஏடிஎம்கேயும் விமர்சித்தார், டிஎம்கேயும் விமர்சித்தார், யாரையும் விடலை. பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் கழுதை வெட்டையில் முன்னு விட்ட வேற பின்னு விட்ட வேறையா ரெண்டு ஒன்று தான்ட்டு. அந்த மாதிரி செம காட்டு காட்டினார் விஜயகாந்த். முதல் தேர்தலில் தனியாக போட்டிட்டார். விருத்தாசலம் தொகுதியில் விஜயகாந்த் மட்டுமே ஜெயித்தார். அப்போ புரிஞ்சுக்கிட்டார், இந்த ஆனானப்பட்ட dmdk, டாக்டர் கலைஞர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், அதிமுக எல்லாமே கூட்டணியில் தான் தமிழ்நாட்டில் ஜெயிச்சது. அதனால ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்து கொண்டார், எதிர்கட்சி தலைவரானார். அது வரைக்கும் அங்கீகாரபூர்வமான எதிர்கட்சி கிடையாது. முதல் முதலாக மக்கள் தேர்ந்தெடுத்த வாக்கின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவரானார் விஜயகாந்த். இது ஒரு பெரிய சாமர்த்தியமான விஷயம். அதே மாதிரி அந்த அரசியல்லையும் கூட்டணியை ஜெயித்தோமே என்று ஜெயலலிதா வந்து அனுசரணையாக போகலை, ஜெயலலிதாவை விமர்சித்தார். ஜெயலலிதாவுடன் அனுசரணையாக போய் அப்படியே கூட்டணியில் அனுசரித்து போயிருந்தால் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் நிச்சயமாக சொல்கிறேன், கேப்டன் விஜய் முதல்வர் ஆகியிருப்பார். கேப்டனுடைய நடவடிக்கைகள் ஜெயலலிதாவுக்கு பிடிக்கவில்லை. ஜெயலலிதாவுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகள் விஜயகாந்த் பிடிக்கலை. எப்படி இருவேறு கொள்கைகளை கொண்டவர்கள் ஒரே போட்டில் பயணிக்க முடியும்? அதனால தான் விஜயகாந்துக்கு பின்னடைவு ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த அடிக்கடி சண்டை காட்சிகளில் நடிக்கும்போது உடம்பு வலிக்கும்.
அந்த உடம்பு வலிக்கு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போகும். ஆனால் சிலர் போதைக்கு அடிமையாவார்கள். அதாவது ஷூட்டிங் முடிச்சு வந்தோடனே சாப்பிடுவாங்க. அந்த கொள்கையில் அடிமையாகிவிட்டார் விஜயகாந்த். அந்த போதை தான் விஜயகாந்தை, விஜயகாந்த் மட்டும் போதை இல்லாமல் இருந்திருப்பார் ஆனால் கண்டிப்பாக அவர்தான் ஜெயலலிதாவுக்கு பிறகு முதலமைச்சர். அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனால் அது எந்த சூழ்நிலையாவது அவருடைய மைத்தினம் சதீஷோ மனைவி பிரேமலதாவோ கட்டுப்படுத்துவதற்கு முயற்சித்திருக்க வேண்டும். முடியாது. ஆனால் தொடர்ந்து அதை போட்டுக்கிட்டு இருந்ததுனால தான் விஜயகாந்துக்கு இவ்வளவு நோய்களும். இல்லாட்டி விஜயகாந்த் செய்த அந்த ஃபைட்டுக்கெல்லாம் அந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. 100 வயசு வரை திடகாத்திரமாக வாழ்வதற்குரிய உடல் வலிமை விஜயகாந்துட்டு இருந்துச்சு. இந்த போதையினால தான் எல்லா நோய்களையும் வா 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 என்று விஜயகாந்த் உடல் ஏற்றுக்கொண்டது. அதுவும் இப்போது அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் சொன்னபடியே சொல்லணும்னா எல்லா மருத்துவங்களும் செய்து பார்த்து விட்டோம், அவ்வளவு செலவு செஞ்சுருக்கோம், போகாத வெளிநாடு இல்லை அப்படி என்று சொல்லிவிட்டார். அப்போது அவ்வளவு நோய்கள் இருக்கிறது. சமீபத்தில் கூட அவருக்கு சளியும் அந்த நுரையீரல் தொற்றும் தான் இருந்துச்சு, போய் சரியாயிட்டார். ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, டாக்டர் கலைஞர் கடைசி காலத்தில் வீல் சேரில் இருந்தார். சரியாக சாப்பிட முடியல, பேச முடியல. புரட்சியாளர் எம்ஜிஆர் கடைசி நேரத்தில் யாரையும் பார்க்கல, பேச முடியல. மூப்பனார் வாய் பேச முடியாமல் தான் இறந்தார். அந்த லிஸ்ட்டில் விஜயகாந்தும் இருக்கிறார். கட்டு. ஜெயலலிதாவும் இதே பணி தான். கடைசி நாள் பல மாதங்கள் அதாவது தன்னிலைவு இல்லாமல் இருந்தார். சிகிச்சை அளிக்கப்பட்டது, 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 சுயநினைவு திரும்பாமலேயே செத்து போனார். ஆக கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, மூப்பனார் பெரிய எல்லார் வரிசையிலையும் விஜயகாந்த் இடம் பெற்றுட்டு மக்கள் மத்தியில் எம்ஜிஆருக்கு அடுத்தபடி நல்ல நினைவும் மனசும் விஜயகாந்த் இருக்குன்னு ஜனங்களுக்கு தெரியும். அவர் மறைந்தாலும் நம்மோடு வாழ்வார், வாழ்ந்து கொண்டிருப்பார். கேப்டன் புகழ் ஓங்குக.